ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
திருவண்ணாமலை என்றாலே நினைவிற்கு வரும் நாள் பௌர்ணமிதான். பிறை சந்திரனை முடிமேல் சூடிய ஈசனை வழிபடுவதற்கும் அவரது அருளை பெறுவதற்கும் ஏற்ற நாளாக பௌர்ணமி கருதப்படுகின்றது. இந்த நாளில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மட்டுமன்றி இந்தியாவின் பல பகுதிகளிலும் இருந்து வந்து மக்கள் அண்ணாமலையை வலம் வந்து வழிபடும் கிரிவலம் செய்வது வழக்கம். திருவண்ணாமலையில் அனைத்து நாட்களும் அனைத்து நேரங்களிலும் வழக்கமாகிவிட்டது. என்றாலும் பௌர்ணமி கிரிவலம் தனித்துவம் வாய்ந்ததாகும். பௌர்ணமி அன்று திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தால் சிவபெருமானின் அருளும் சித்தர்கள் பலரின் அருளும் சந்திர பகவானின் அருளும் கிடைக்கும். இதனால் நம்முடைய உடல், மனம், ஆன்மா, வாழ்க்கை ஆகியவற்றில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என்பது ஐதீகம். இதனால் அதிகமானவர்கள் பௌர்ணமி நாளிலேயே கிரிவலம் செல்வதற்கு விரும்புவதுண்டு. இந்த நாளில் கிரிவலம் சென்றால் பாவங்கள் நீங்கும், நினைத்த காரியங்கள் கைகூடும், வாழ்வில் உயர்ந்த நிலை அடைய முடியும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு மார்ச் மாத பௌர்ணமி மாசி மாத பௌர்ணமியாக வருகிறது. மாசி மாதம் முழுவதுமே சிவ வழிபாட்டிற்கு உரியதாகும். இந்த மாதத்தில் வரும் பௌர்ணமியில் சிவனே மலையாக வீற்றிருப்பதாக நம்பப்படும். புண்ணிய தலமான திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது பல மடங்கு அதிக பலனை தரக்கூடியதாகும். இந்த ஆண்டு மார்ச் மாத பௌர்ணமி பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை அமைகிறது. அன்றைய தினம் காலை பதினொன்று நாற்பது மணி முதல் மார்ச் பதினான்காம் தேதி பனிரெண்டு ஐம்பத்தி ஏழு வரை பௌர்ணமி திதி உள்ளது. மார்ச் பதிமூன்று பதினான்கு ஆகிய இரண்டு நாளும் பௌர்ணமி திதி உள்ளதால் எந்த நாளில் விரதம் கிரிவலத்தை துவங்கி எந்த நாளில் நிறைவு செய்ய வேண்டும் என பக்தர்களிடம் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இதை தீர்க்கும் வகையில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிர்வாகம் மார்ச் மாதம் கிரிவலம் செய்வதற்கான நேரத்தை வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்பின்படி கிரிவலம் செல்லும் பக்தர்கள் மார்ச் பதிமூன்றாம் தேதி காலை பத்து முப்பத்தைந்து மணிக்கு கிரிவலத்தை துவங்கி மார்ச் பதினான்காம் தேதி பகல் பனிரெண்டு இருபத்தி மூன்றுக்குள் கிரிவலத்தை நிறைவு செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருவண்ணாமலையில் வியாழக்கிழமையில் கிரிவலம் சென்றால் குருவருள் கிடைக்கும், ஞான சக்தி ஏற்படும். இந்த பிறவி மட்டுமன்றி பல பிறவி குருமார்களின் ஆசி கிடைக்கும். குரு பகவான் மங்களகாரகனாவார். அவரது அருள் இருந்தால் தடைப்பட்ட மங்கள நிகழ்வுகள் நடக்கும். வேலை, கல்வி, திருமணம், குழந்தைகள் ஆகியவற்றிலிருந்த தடைகள் நீங்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய.